வணக்கம். திடீரென அமைச்சர் PTR அவர்களை நேரில் வரவழைத்து பாராட்டிய முதலமைச்சர் stalin. நெகிழ்ந்து போன அமைச்சர் PTR. அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் PTR அவர்களை நேரில் வரவழைத்து பாராட்டினார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் திடீரென அமைச்சர் PTR அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திப்பு நடத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை அமைச்சர் PTR அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவுவதாகவும் திமுகவிலிருந்து அமைச்சர் PTR அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு விட்டார் என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்தனர். அதற்கேற்றாற்போல் அமைச்சர் PTR அவர்களும் பெரிய அளவில் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தார். ஆனால் கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லைம்லைட்டிற்கு கொண்டு வந்தார். அதாவது மீண்டும் திமுகவில் அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அமைச்சர் PTR அவர்களுக்கும் திமுகவினருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அடிக்கடி முதலமைச்சர் mk Stalin அவர்களுடன் அமைச்சர் PTR அவர்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அமைச்சர் PTR அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்தார். அதாவது திராவிட இயக்கத்தின் முன்னோடியான நீதி கட்சியின் தலைவர்களில் ஒருவரும் சென்னை மாகாண முன்னாள் தலைவருமான PT Rajan அவர்களது 50வது நினைவு நாள் நேற்று அனுசரிக்கப்பட்டது. அந்த வகையில் அவரது வாழ்க்கையையும் அவரது தொண்டையும் பதிவு செய்யும் விதமாக அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் தமிழ்வேல் PT Rajan நினைவுகளில் 50 என்ற டிஜிட்டல் சிறப்பு மலரை உருவாக்கினார். இதனை நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டார். அப்போது நினைவு மலருக்கு வாழ்த்துரை வழங்கியுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எல்லோருக்கும் எல்லாமும் என்ற திராவிட மாடல் அரசின் கொள்கை கோட்பாட்டினை ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாகவே முன்னெடுத்த திராவிட அரசியல் இயக்கமான நீதி கட்சியின் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் தமிழ்வேல் PT Rajan என்றும், மதுரை மாவட்டம் உத்தமபாளையத்தில் பிறந்த PT Rajan அவர்கள் ஆன்மீகத்தின் மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர் என்றும், பல நூற்றாண்டுகளாக புனரமைக்கப்படாத முக்கிய திருக்கோயில்களை புனரமைத்தார் என்றும், குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை புனரமைத்து குடமுழுக்கு நடைபெற வழி செய்தார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஐம்பொன் சிலையை நிறுவினார். பழமுதிர்ச்சோலை, வடபழனி என பல திருக்கோயில்களை செப்பனிட்டு திருப்பணிகள் செய்தார் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்று தனது தூய தொண்டின் காரணமாக அப்பதவிக்கு பெருமை சேர்த்தார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அதோடு தமிழுணர்வு, திராவிட இயக்க கொள்கைகளில் ஆழமான பற்றும் கொண்ட PT Rajan அவர்கள் வழியில் அவரது புதல்வர் அரசியல் பண்பாளர் PTR palanivel thiyagarajan அவர்கள் தென் மாவட்ட திமுகவின் தூணாகவும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு துணையாகவும் இருந்து செயல்பட்டவர் என்று அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகழாரம் சூட்டினார். மேலும் அத்தகைய கொள்கை குடும்பத்தின் வழித்தோன்றலாக தனது தாத்தா மற்றும் தந்தை வழித்தடத்தில் திராவிட இயக்க கொள்கைகளை இறுக பற்றி கொண்டு அறிவாற்றலோடு நமது திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் நிறைவேற துணை நின்று பாடுபட்டு வரும் அமைச்சர் PTR palanivel தியாகராஜனுக்கு பாராட்டுகள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு PT Rajan அவர்களது 50வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்வேல் PT Rajan நினைவுகளில் 50 என்ற டிஜிட்டல் செருப்பு மலரை வெளியிட்டதோடு அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களையும் வெகுவாக பாராட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.